நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். நிகழும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரையிலேயுமே பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய வடகிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகி அவை வடமேற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளை நோக்கி நகர்ந்து செல்வ முற்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இதனால் இலங்கையில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ஜனவரி மாதத்தில் இருக்கிறது என்பது தொடர்பாக நான் ஏற்கனவே உங்கள் கூட சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தேன். குறிப்பாக இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது உறுதி தான். ஜனவரி எட்டு அல்லது ஒன்பதாம் தேதிகளின் வாக்கில் மீண்டும் நம்ம இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு தமிழகத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கா நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க. தமிழகத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் இதன் காரணத்தினால பலனடையும். வடகோடி மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம், வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் சொல்ல முடியும். பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா லோவர் லேட்டிடியூடில் வரக்கூடிய சர்க்குலேஷனில் தென் தமிழகமும் அதே போல் டெல்டாவின் சில இடங்களும் தான் பெனிஃபிட் அடையும். ஒருவேளை உருவாகக்கூடிய சுழற்சி தீவிரமடைந்து இன்னும் கொஞ்சம் ஹையர் லேட்டிடியூடில் வர ஆரம்பிச்சதுனாக்கா மேபி ரெயின்ஃபால் வந்து வடகோடி மாவட்டங்களிலும் பதிவாகலாம். பட் அதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் குறைவு. மேற்கத்திய கலக்கம் இப்பயும் சும்மா இல்லை. ஈரானில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேற்கத்திய கலக்கம் இருக்குது. அதே போல் அந்த மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தினால நம்ம ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் இப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டீஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் இருக்குது. இவைகள் அனைத்துமே ஒருபுறம் இருக்க, மாலத்தீவுகள் அருகே இருக்கக்கூடிய சுழற்சியின் நிலவரத்தை தற்பொழுது நீங்கள் பாருங்கள். இது லெஸ் மார்க்டு சர்க்குலேஷன் அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையம் அவங்களுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை பார்த்தா லெஸ் மார்க்டு மாதிரி தெரியல, ஸோ கொஞ்சம் வெல் மார்க்டு மாதிரி தான் தெரியுது. ஸோ அதனால் மாலத்தீவில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போயே காற்றின் வேகம் அதிகரித்து தான் இருக்கும். மணிக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வந்து வீசி கொண்டிருக்கலாம். அதனுடைய தலைநகரான மாலே மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தீவுகளில் கடல் பகுதிகளில் கனத்த மழையானது பதிவாகி கொண்டிருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மாலத்தீவுகளில் அதனுடைய தலைநகரான மாலேவில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது இந்த மாலை பகுதிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதுல மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ கிடையாது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். அடுத்த ஒரு நான்கைந்து நாட்களுக்கு மாலத்தீவுகளில் அங்கங்கே மழையானது பதிவாகிட்டு தான் இருக்கும். அதன் பிறகு தான் மழை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் பிறகு அடுத்த சுழற்சி எப்படி வருது அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இல்லையா? ஸோ அதன் காரணமாகவும் மழை வாய்ப்புகள்லாம் இருக்கலாம். ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் தான் அந்த பகுதிகளுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சரி, இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, இலங்கையின் தெற்கு பகுதிகளுக்கு மீண்டும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. இன்றைக்கு இலங்கையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா இன்றைக்கி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மட்டக்களப்புலேயே மழையானது குறைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அம்பாறை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது குறைந்திருக்கலாம். இன்றைக்கி வந்து அந்த மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கொழும்புவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இலங்கையின் தென்மேற்கு பகுதிகளில் இருக்குது. குறிப்பாக அந்த காலே மாதிரியான பகுதிகள் எல்லாமே இன்று மழைப்பொழிவை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. தேனியாய காலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், ரத்தனபுரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், கொழும்பு காலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். பதுளை மாதிரியான பகுதிகளில் கூட லேசான மழையானது பதிவாகலாம். அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் பெரும்பாலும் இனிமேல் இலங்கையில் பாதிக்கும் அளவிற்கான மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் கிடையாது. இனி அடுத்த சுழற்சி நெருங்கி வந்து அது மழைப்பொழிவை ஓரளவிற்கு இன்டென்ஸாக கொடுத்தா தான் உண்டு. இடையே இடையே சாரல் தூரல்லாம் பதிவானுச்சுன்னா அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, இலங்கைக்கு தான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான் இந்த காலகட்டத்தில். இனிமேல் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்பது எட்டு அல்லது ஒன்பதாம் தேதிகளின் வாக்கில் அடுத்த சுழற்சி இலங்கைக்கு அருகில் எவ்வளோ நெருக்கத்தில் வருது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அதற்கேற்ப தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது இருக்க போகிறது. இவைகள் அனைத்துமே ஒரு புறம் இருக்க, தமிழகத்தின் நிலவரத்தை பொறுத்தவரையில் தமிழகத்தில் இன்றைக்கி கூட பார்த்திங்கனாக்கா நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான மழையானது பதிவாகலாம். தென்கோடி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். மேசிவான ரெயின்ஃபால் உட்பகுதிகளுக்கும் கிடையாது, அதே போல் டெல்டாவிற்கும் கிடையாது, வடகடலோர மாவட்டங்களுக்கும் கிடையாது. இனி வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவின் தாக்கம் தான் அதிகரிக்கும். குறிப்பாக நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் அந்த டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட நெல்லை மாவட்டம் ஊத்து பகுதியில் ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை, நாலு முக்கு பகுதியில் நாலு மில்லிமீட்டர் அளவு மழை, காக்காட்சி அணையில் ரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை, மாஞ்சோலையில் ஒரு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ பார்த்துக்கோங்க, அந்த பகுதிகளிலே குறைந்து விட்டது மழை. இது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ரெக்கார்ட் ஆகி இருக்கக்கூடிய மழை. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லையும் நான் எதிர்பார்க்கிறது இதுதான். நெல்லை மாவட்டம் அந்த மேற்கு பகுதிகளில் அந்த மலைப்பாங்கான இடங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து ஒரு சில இடங்களில் அங்குமிங்குமாக இந்த தென்கோடி மாவட்டங்களில் சாரல் தூறல் ஏதேனும் இடங்களில் பதிவானால் நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதை நம்ம அப்படியே சாதாரணமாக எடுத்துக்க வேண்டியது தான். பட் மழைமானி இல்லாத இடங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாகிறது. அதெல்லாம் எனக்கு வந்து தகவல்கள் கிடைக்க வந்து கொண்டு தான் இருக்கிறது. மழைமானிகள் இல்லாததன் காரணத்தினால அங்கு பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் நமக்கு தெரிய வராமலேயே போய்விடும். உங்கள் பகுதியில் தென்கோடி மாவட்டங்களில் நீங்கள் இருக்கீங்கன்னா ஏதேனும் இடங்களில் லேசான மழை பதிவானதுன்னா நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். மற்றபடி பகல் நேர வெப்பநிலையானது கொஞ்சம் உயர்வாக தான் இருக்கும். அதன் பிறகு இரவு நேரங்களில் பனிப்பொழிவு வந்து இருக்க தான் செய்யும். அதெல்லாம் வந்து நம்மளால் மாற்றி அமைக்க இயலாது. சமவெளி பகுதிகளிலேயே இன்னும் வந்து அந்த டெம்பரேச்சர் ட்ராப்புங்கிறது ரொம்ப அதிகமாக தொடங்கலை தமிழகத்தை பொறுத்த வரையில். அதை நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன். இனி வரக்கூடிய நாட்கள் தான் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கக்கூடிய நாட்கள். அதுவும் ஜனவரி மாத பிந்தைய காலகட்டங்களில், குறிப்பாக இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் பாருங்கள், பனிப்பொழிவின் தாக்கம் இன்னுமே பயங்கரமாக இருக்கும். பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க, பனிப்பொழிவு அதிகமாக தான் இருக்கும் இந்த ஆண்டு. அதே சமயம் இந்த பகல் நேர வெப்பநிலையும் ஓரளவிற்கு தான் இருக்கும், ரொம்ப குறையும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா வட இந்திய மற்றும் மத்திய இந்திய பகுதிகளில் இயல்பை விட கூடுதலான அளவு பகல் நேர வெப்பநிலை பதிவாக போகிறது இந்த ஆண்டு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். குறிப்பாக ஜனவரி மாதத்தில் மேற்கத்திய கலக்கமும் பார்த்திங்கனாக்கா அவ்வப்பொழுது வந்து ஒரு காட்டு காட்டிட்டு தான் போகுது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில், லடாக்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மேற்கத்திய கலக்கம் அவ்வப்பொழுது வட இந்திய பகுதிகளில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். முக்கியமான நேரங்களில் குறிப்பாக இமயமலை அடிவார பகுதிகளுக்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருந்ததென்றால் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் தான் சுற்றுலாவுக்கெல்லாம் போகிறீங்க, உத்தரகாண்டுக்கு போகிறீங்க, நேபாளுக்கு போகிறீங்க. அங்கே போய் அந்த மலைப்பாங்கான இடங்களில் தான் நிறைய பேர் வந்து அந்த காட்சிகள்லாம் பார்க்குறதுக்காக வந்து போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய திருத்தலங்கள்லாம் இருக்குது, முக்கியமான திருத்தலங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்க வந்து போவீங்க. அந்த மாதிரி சுற்றுலா செல்பவர்களுக்கு மேபி அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஓரளவிற்கு பெனிஃபிட்டாக வந்து இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சின்ன சின்ன பசங்கள்லாம் பைக் எடுத்துகிட்டு லடாக்கு போகிறத ஒரு ஃபேஷனாக வச்சுருக்கீங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பெனிஃபிட்டாக வந்து இருக்கலாம். அவங்கள பாதுகாத்துக்கொள்ள உதவலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியத்தோடு நிறைவு பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அண்டு மாலத்தீவில் யாராவது உங்கள் நண்பர்கள் இருந்தாங்கனாக்கா அவர்களுக்கு இந்த தகவலை மறக்காமல் நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக்கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மானுவேல். நன்றி, வணக்கம்.